அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்முடைய கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் மால் மருகன் முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான குணம் இருக்குங்க. இவங்க மத்தவங்க கிட்ட பழகும்போது அவங்க ரொம்ப படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்தவனா இல்ல தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாத ஒரு பாகுபாடும் பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனாலேயே இவங்களுடைய நட்பு வட்டம் ரொம்ப ரொம்ப பெரிய லெவல்ல இருக்குதுங்க. உண்மைய சொல்லப்போனா இவங்க தாயைப் போல ஒரு அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. பொதுவாகவே இவங்க எப்பவுமே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனா ஒண்ணுங்க, இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வந்து எங்கள பாத்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, மனச தளர விடாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இதோ இனிமேல் காணல் நீரா அப்படியே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இதுவரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் இருக்காங்களே, அவங்க எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நீண்ட நாட்களா இருந்த அந்த திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு மிகச் சிறப்பா திருமணம் நடக்கப் போகுதுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலைச் செல்வம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக உங்களுக்கு இருந்த அந்த சிக்கலான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து நியாயப்படி உங்க கைக்கே வந்து சேரப்போகுதுங்க. ராசி மண்டலத்துல பதினோராம் வாதா இருக்கக்கூடிய ராசிதான் நம்மளோட கும்பம் ராசி. நம்ம கும்பம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அவர்தான் நீதிமான் சனி பகவான். அவிட்டம் மூன்றாவது நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி முதல் இரண்டாம் மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியதுதான் நம்மளோட கும்பம் ராசி.
கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு இணக்கமான நட்பு ராசிகளா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க இயல்பாவே ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஒரு அபார ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குங்க. ரொம்ப உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பாவோ இல்ல நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தன்னுடைய நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைய போகுதுங்க. எல்லோரும் ஒரு நம்பிக்கையோட இருக்கணுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த வருஷத்துல நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி யாராவது பெரிய உறுதிமொழியெல்லாம் எடுக்க வேண்டாங்க. அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாதமும் நாம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கறத தெளிவா திட்டமிடலாங்க. ஏன்னா அவ்வாறு பெரிய உறுதி எடுத்தா அதை செய்ய முடியாம போகும்போது பின்வாங்கி வருத்தப்பட நேரிடுங்க. கும்பம் ராசிக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குங்க. ஆனா ஒரு ஐந்து விஷயங்கள்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கும்பம் ராசிக்காரங்க பொதுவாகவே சுயமாக முன்னேற்றம் அடையக்கூடியவங்க. இவங்க ஒரு சுயம்புலிங்கம் போன்றவங்க. இவங்க தனித்து இயங்கும் போதும் சரி, தானாக ஒரு முயற்சியை எடுக்கும் போதும் சரி, அவர்களுக்குள்ள ஒரு நல்ல தெய்வீக சக்தி இருக்கும். கும்பம் ராசிக்காரங்க எல்லோரையும் நேசிக்க நினைத்தாலும் சில பேர் மட்டுமே இவர்களுடன் நெருங்கி பழகுவாங்க. இந்த வருடம் நீங்க புது வீடு வாங்கலாம், வாகன யோகம் ஏற்படும், சுபகாரியங்கள் சிறப்பா நடக்கும். ஆனா ஒண்ணு, அரசியல்வாதிகள் இப்போதைக்கு பொது காரியங்கள்ல அதிகமா ஈடுபட வேண்டாம். அதேபோல பெரிய முதலீடுகளை கண்டிப்பா தவிர்க்கணும். சினிமா துறையில இருக்கிறவங்க, நடிகர்கள் தாங்கள் தயாரிப்பாளர்களாக மாற நினைத்து பெரிய முதலீடு செய்ய வேண்டாம். இந்த வருடம் கையில் இருக்கும் பணம் சட்டென்று காலியாக வாய்ப்பிருக்கு. அதனால பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. யாராவது உங்ககிட்ட வந்து எனக்கு லோன் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட நீங்க ஜாமீன் கையெழுத்து போடவோ இல்ல வாங்கி கொடுக்கவோ வேண்டாங்க. இந்த வருடத்துல சில சங்கடங்கள் வரும். அத நீங்க வெளியில சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்கள்ல கண்ணு தெரியாத மாதிரி, காது கேட்காத மாதிரி அமைதியா இருந்துருங்க. மற்றவர்களை பற்றி அதிகமா நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. நீங்க முதல்ல நன்றாக இருக்க வேண்டுங்க. மற்றவர்களை எதிர்பார்க்காம உங்க வேலைய பாருங்க. பொது காரியங்கள்ல அதிக கவனம் தேவைங்க.
தேவையில்லாம காசு கொடுத்து மத்தவங்க கிட்ட நல்ல பேர் வாங்க நினைக்காதீங்க. அரசாங்க அதிகாரிகள் மூலம் உங்களுக்கு சில யோகங்கள் கிடைக்கும். பெரிய விஐபிகளின் சந்திப்புகள் ஏற்படும். நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதிய நட்பு கிடைக்கும். நீண்ட நாட்களா உங்களை பாடாய்படுத்திய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இனி விலகும். நீங்க சுதந்திரமாக செயல்படுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். அதே சமயம் யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த ஆள் யாருன்னு பார்த்து கமிட்மெண்ட் கொடுங்க. உங்களை யாராவது ஒரு பிரச்சனையில இழுத்துவிட பார்த்தா நீங்களாகவே போய் மாட்டிக்கொள்ளாதீங்க. வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வாராகி மூர்த்தி, சர்வேஸ்வரர் மற்றும் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க சொல்லி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த கணபதிய மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அப்படியே காணாம போயிரும். முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் மனத மற்றவர்களுக்கு வாடகைக்கு விடாதீங்க. அதாவது மத்தவங்க சொல்றத கேட்டு மனச குழப்பிக்காதீங்க. கூட்டணியில் இருக்கலாம், ஆனா ஆட்சியில பங்கு வேண்டாம். ஏன்னா தப்பு செய்பவர்களுக்கு உடந்தையாக இருக்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சில புரிதல்களை கொடுத்து ஒரு நல்ல வழியை காட்டப் போகுது. வாழ்க்கை வளம் பெறப் போகுதுங்க. வசதிகள் கூட போகுது. இது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஆண்டு. எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடக்கூடிய குணமுடைய கும்பம் ராசியினரே, இந்த மாதம் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி தரும். உங்க வாழ்க்கையில மறைந்திருந்த திறமை வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். செவ்வாய் சஞ்சாரத்தால சொத்து தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியான நிலை காணப்படுங்க. இடமாற்றம் உண்டாகும். சில சுப செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல ஆரம்பத்துல கொஞ்சம் தாமத போக்கு காணப்படும். செலவு அதிகரிக்கும். ஆனா தேவையான பண வசதி கிடைச்சிரும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் முதல்ல தள்ளி போனாலும் பின்னர் வெற்றிகரமா முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கொஞ்சம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடும் முன்பு சின்ன தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்தினரிடையே திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனசு விட்டு பேசி தெளிவுபடுத்திக் கொள்றது ரொம்ப நன்மை தருங்க. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் ஒரு முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால லாபம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க.
விருந்து மற்றும் கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனைகள் குறையும். வீண் அலைச்சலும் வீண் பயமும் உங்களை விட்டு விலகும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற சாமர்த்தியம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினர்கள் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. ஆனா சில வீண் செலவுகள் உண்டாகும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்குற சூழல் ஏற்படலாம். திட்டமிடுவதில் சில பின்னடைவு ஏற்பட்டாலும் எதை கண்டும் நீங்க அச்சப்படக்கூடாது. பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர்களின் நேசமும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு அமையும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். உங்களோட தனித்திறமை வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு விரிவா பார்க்கலாங்க. முதலாவது அவிட்டம் மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் பணவரவு கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருந்தாலும் செலவுகள் கண்டிப்பா கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபிட்சமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ஒற்றுமை குறையாதுங்க. பேச்சுல மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு தடை நீங்கி மங்களகரமா திருமணம் நடக்கும். குழந்தை செல்வம் அமையப் போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களை விட்டு போன உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு சிறப்பான லாபம் அமையப் போகுதுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் அந்த உயர்வுகள் வந்து சேரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சரியான சந்தர்ப்பங்கள் அமையும். ஆனா கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை இப்போதைக்கு தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்த்தா அலைச்சல் குறையும். குடும்பத்தில சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். உங்களை வேண்டாதவர்கள் கூட உங்களை தேடி வரப்போறாங்க. இறுதியாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உடல் ஆரோக்கியத்துல அப்பப்போ சில சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். அதனால பயப்பட வேண்டாம். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஒரு மன தைரியம் உங்களுக்கு உண்டாகும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பண வரவுகள் உங்களோட தேவைக்கேற்றபடி தாராளமா அமையும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் சின்ன சின்ன வீண் செலவுகள் உண்டாகலாம். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த அனுமன மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் அப்படியே காணாம போயிரும். உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களை தடுமாற வைக்க நினைப்பவர்களின் எண்ணங்களை ஒருபோதும் நடக்கவிடக்கூடாது.
கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா இருங்க. உங்களை பிரிக்க நினைப்பவர்கள் ஒதுங்கி போகும் வரை நீங்க சந்தோஷமா இருக்கணுங்க. குடும்பத்தில் உள்ள எல்லோரும் முன்னேற்றத்தின் மீது ஒரு ஒருமித்த கருத்தோடவும் பயபக்தியோடவும் இருக்கணும். சில கட்டுப்பாடுகள் தேவை. கஷ்டங்கள் வரும்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.